இந்த மாவீரர் நிகழ்வை, உன் தலைவனின் பிறந்த நாளை நீ உயிருக்கு மேலாக நேசிக்கின்றாய். உன் இனத்தின் முகமும் முகவரியும் மானமும் வீரமும் அனைத்துமாக பெருமை மிகு அடையாளமாக உன் இனத்தின் வரலாறு அவனாக மாறி நிற்கிற உன் தலைவன் பிரபாகரனின் பிறந்த நாளை கொண்டாடிய கட்சி எத்தனை இங்கே? திமுக, அதிமுக இரண்டு பேரும் அவரை எதிரி என்கிறான், பயங்கரவாதி என்கிறான், தீவிரவாதி என்கிறான் என்றால் இவன் யார் உனக்கு? ஆழமாக சிந்தித்துப்பார். இந்தியம் திராவிடம் ரெண்டும் உன் இனத்திற்கு எதிரி. கவனமா வச்சுக்க, மிக நுட்பமா புரிஞ்சுக்க. ஒவ்வொரு முறையும் இதை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, ஒவ்வொரு முறையும் இதை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. பாரு, அமெரிக்கா ரஷ்யா எதிரெதிரே இருப்பாங்க, இந்தியா பாகிஸ்தான் எதிரெதிரே இருப்பாங்க, சீனா அமெரிக்கா எதிரெதிரே இருப்பான். ஆனால் நம் இன மக்களை கொன்றொழித்து நமது இன விடுதலை போராட்டத்தை நசுக்கி நாசமாக்குவதில் இவன் எல்லாரும் ஒன்னா இருந்தான். நல்லா கவனிச்சுக்க. இந்தியா காங்கிரஸ் எது செய்தாலும் எதிர்த்து செய்வது பாரதிய ஜனதாவின் கொள்கை. பாரதிய ஜனதா எது செய்தாலும் எதிர்த்து செய்வது காங்கிரசின் கட்சி கொள்கை. ஆனால் நமக்கு எதிராக ரெண்டு பேரும் ஒன்னா நிப்பான். ஈழம் கிடையாது, பிரபாகரன் பயங்கரவாதி, விடுதலை புலிகள் தீவிரவாதிகள், அவர்கள் கொல்லப்பட வேண்டியவர்கள். Tamil Eelam பேச்சுக்க இடமில்லை. கச்சத்தீவு கொடுத்தது கொடுத்ததுதான். இலங்கை நட்பு நாடு, மீனவன் சாவை தடுக்கல. ரெண்டு பேரும் ஒன்னா நிப்பான். இதுதான் நுட்ப அரசியல். தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த நிலத்துல கருணாநிதி எது செய்தாலும் ஜெயலலிதா எதிராக செய்வாங்க. ஜெயலலிதா எது செய்தாலும் கலைஞர் எதிர்த்து பேசுவார். ஈழ விடுதலையத்தான் ஜெயலலிதா ஆதரிக்கலையே, ஏன் கருணாநிதி ஆதரிக்கல? ஏன் ஆதரிக்கல? பிரபாகரன் செய்த தவறு என்ன? அவன் யார்? அடிமைப்பட்டு கிடந்த உன் அன்னை தமிழ் சமூகத்தின் விடுதலைக்காக அவன் படை கட்டி போராடியதை தவிர அவன் செய்த பிழை என்ன? தான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும் என்று நின்றானே, அதை தவிர அவன் செய்த தவறு என்ன? என்ன தவறு செய்தான்? மாட மாளிகை கூட கோபுரம் கட்டி வாழ்ந்தானா? உன் இனத்திற்கென்று நாடு கட்ட போராடி அவன் நாட்டுக்குள் ஒரு கிரவுண்ட் இடம் வைத்திருந்தானா? ஒரு இடம் சொல்றா, ஒரு ஏக்கர் நிலம் பிரபாகரனோடது என்று எவனையாவது சொல்ல சொல்றா பார்ப்போம். அப்படின்னா பிரபாகரனை கொண்டாடக்கூடாது என்று தடுப்பவன் எவன்? அவன் உன் தலைவனா? உன்னை தடுக்கிற அந்த தடுக்கிற அதிகாரம் உனக்கானதா?